முன்னவனே முன்னிற்க முடியாததொன்றுளதோ. இன்று மாட்டுப்பொங்கல், திருவள்ளுவர் தினம். நம்ம எல்லோருடைய வீடுகள்லையும் அந்த காலத்துலலாம் மாட்டுக்கு பூஜை செய்து இன்றைக்கு மாடை வந்து தெய்வமாக நம்ம பசுமாடு, காளை மாடு எல்லாத்தையும் வணங்கக்கூடிய ஒரு நன்னாள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஏறு தழுவுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சிலப்பதிகாரத்து காலத்திலேருந்தே நம்ம பின்பற்றக்கூடியது. இந்த ஜல்லிக்கட்டு வாடி வாசலில் போய் அந்த அலங்காநல்லூரில் மாடு அடக்கிறதுங்கிறது. அதனால் இது ரொம்ப தொன்மையான ஒரு தொண்டு தொற்று வரக்கூடிய ஒரு பழக்க வழக்கம். அதுலேயும் இன்றைக்கு வந்து முன்னோர்களுக்கு வழிபாடுகள் செய்வார்கள். நம்ம வீட்டில் வந்து மறைந்த முன்னோர்கள் எல்லோருக்கும் சாமி ரூமில் அவங்களுக்கான அந்த படையல்னு சொல்லுவாங்க, அந்த துணிமணிகள்லாம் வைத்து இன்றைக்கி அவங்க வந்து வழிபாடு செய்யக்கூடிய நாள். அதுலேயும் இந்த பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல் அப்படின்னு மூணு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் நம்ம பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வத்தை வழிபாடு செய்கிறோம். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா நாம் வந்து கொண்டாடல. ரெண்டாவது நாள் பசுமாட்டுக்கு, காளை மாட்டுக்கு, வாயில்லாத ஜீவன்களை நாம் வந்து வழிபாடு செய்கிறோம். அதுக்கு அடுத்தது தான் மூணாவது நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த காணும் பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு தான் நம்ம உறவினர்கள் எல்லோரும் ஒன்று கூடி கொண்டாடக்கூடிய பொங்கலாக இருக்குது. இதுலேருந்து என்னன்னா, நம்ம அந்த காலத்தில் மனிதர்கள் வந்து இப்போ இன்னைக்கு வந்து நமக்கு அடுத்தது விலங்குகள்னு வச்சுருக்கோம். ஆனால் வந்து அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வம், அதுக்கு அடுத்தது நமக்காக நம்ம கூடயே இருந்து உழைக்கக்கூடிய விலங்குகள். அந்த விலங்குகளுக்கு மரியாதை செலுத்திட்டு தான் அதுக்கு மறுநாள் தான் நமக்கான நாளாக உழவர் திருநாளாக வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த நந்தி வழிபாடு, காளை வழிபாடுங்கிறது நமக்கு ரொம்ப பழமையான வழிபாடு. தஞ்சாவூர் பெரிய கோவில், திருவண்ணாமலை இப்படி விசேஷ கோயில்கள் எல்லாம் நந்திக்கு பழங்கள், முறுக்கு, அதிரசம் இப்படின்னு அந்த பட்சணங்கள் எல்லாம் சிறப்பு அலங்காரம் இன்னைக்கு செய்வாங்க. மேலும் இதில் ஒரு சின்ன குறிப்பு என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இன்னைக்கு யாரும் மாடு வளர்க்குறதுங்கிறது ரொம்ப குறைவு, எல்லார் வீட்லேயும் வளர்க்க முடியல. அதனால வருஷத்துக்கு ஒரு நாள் உங்கள் கல்யாண நாளோ இல்லை பிறந்த நாளோ அதுமாரி நாளில் மாடுகள் வைத்து வளர்க்கக்கூடியவர்கள் அந்த மாட்டு தொழுவம்னு சொல்லுவாங்க. அங்கே போய் நம்மளால் முடிந்த ஒரு மூட்டை இந்த புண்ணாக்கு, தவிடு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது வந்து நம்மளால் முடிந்த அளவு ஏதாவது ஒரு சின்ன உதவிகள் செய்தால் அந்த மாடு வளர்க்குறவங்களுக்கு அது பெரிய ஒரு உபயோகமாக இருக்கும். அதனால் அதை தொடர்ந்து நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கொண்டு மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். எல்லாம் நன்மைக்கே.